Hi friends, welcome to Durga's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ரொம்ப நாள் வீடியோவே போடலை, அதனால தான் இன்றைக்கி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு வந்து சரியான டயர்டுங்க. நிறைய தூங்கிட்டேன். தூங்கி எழுந்து பார்த்தா சாப்பாடையே காலைங்க எல்லாம் காலி ஆகிடுச்சி. சரி சீக்கிரமாக சமைச்சு இன்றைக்கி சாப்பிட்றணும் அப்படின்ட்டு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா பீன்ஸ் பொரியல் செஞ்சுங்க. எண்ணெய், கடுகு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, பீன்ஸு நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிட்டுங்க. அப்புறமா ரசத்துக்கு வந்து புளி கரைச்சிட்டு அதுலேயே தக்காளி 2 போட்டு பிசைஞ்சிக்கின்னு மஞ்சாத்தூள் போட்டுக்கணுங்க. அப்புறமா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, மிளகு, சீரகம், ரசப்பொடி எல்லாம் போட்டு வணக்கிட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளியும் தக்காளியும் கொதிக்க விட்டுட்டு உப்பு அரமாக போட்டு எடுத்து வச்சிட்டேங்க. அந்த சைடு வெந்ததை பீன்ஸை எடுத்து வச்சுட்டு முட்டை ஊற்றி சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டு வறுத்து எடுத்து வச்சிட்டேங்க பொரியலும். அதுக்கப்புறமா அப்பளம் கொஞ்சம் பொரிச்சிக்கிட்டு சூடு சூடாக மழை வேறு பேஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லோரும் சூடாக போட்டு நல்லா சாப்பிட்டு திருப்தியாக அதுக்கப்புறமா உட்காந்துட்டேங்க. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ தான். பிடிச்சிருந்தா லைக் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.